இரவின் இனிய கீதங்கள், ஆகஸ்ட் 17. என் பிள்ளைகளே, வசனத்தினாலும் நாவினாலும் அல்ல, கிருபையினாலும் உண்மையினாலும் அன்பு கூற கடவோம். 1 யோவான் 3ஆம் அதிகாரம் 18வது வசனம். நேசிப்பது என்பது நம்முடைய தனிப்பட்ட காரியம். ஆயினும் நாம் ஒவ்வொருவரும் இந்த சோதனைக்கு உட்படுத்தப்படுகிறோம். இந்த சோதனையிலே நாம் தேவனிடத்தில் செய்து கொண்ட பிரதிஷ்டைக்கு உண்மை உள்ளவர்களாக இருக்கிறோமா இல்லையா என்பதை நாம் சகோதரர்களிடத்தில் காண்பிக்கிற உண்மையான செய்கைகளில் நிரூபிக்க வேண்டும். நாம் நம்முடைய சகோதரரிடத்தில் சத்தியத்திற்காகவும் தேவ உடன்படிக்கையின்படியேயும் மெய்யாகவே நம்முடைய ஜீவனையும் கொடுக்க சித்தம் உள்ளவர்களாக நம்முடைய கர்த்தராகிய இயேசுவின் அன்பில் பேச்சிலே அல்ல, இருதயத்தில், மனதில், சிந்தனையில், சொல்லில் இப்படிப்பட்டவர்களாக இருக்க ஒருவர் பாரத்தை ஒருவர் தாங்கி ஒருவருக்காக ஒருவர் ஜெபித்து இவ்விதமாய் நம்முடைய போதகரும் குருவுமாகிய கிறிஸ்து இயேசுவின் ஆவியில் நிறைந்து சகோதர சிநேகத்தை வளர்க்க கடவோம். ரீபிரிண்ட் 5948.
வணக்கம். இந்த ஆழமான அலசலுக்கு உங்களை வரவேற்கிறோம். நீங்க 1 யோவான் 3.18 அதோட தொடர்புடைய ஒரு விளக்க உரை, அதாவது மறுபதிப்பு 5948 ஆராய கேட்டிருந்தீங்க.
ஆமாம், இது ரெண்டுமே உண்மையான அன்புங்கிறது வெறும் வார்த்தை இல்ல, அது செயல்லையும் உண்மையிலையும் வெளிப்படணும்னு சொல்லுது.
சரிதான். இது விசுவாசத்தோட நடைமுறை பயன்பாடு பத்தினது மாதிரி இருக்கு. அப்போ வாங்க, இந்த மூலங்கள் இதை எப்படி விளக்குதுன்னு பார்க்கலாம். நம்ம கிட்ட இப்போ இருக்கிறதே பைபிள் வசனம் 1 யோவான் 3.18, அப்புறம் ஒரு குறிப்பிட்ட சிந்தனை துளி, அதாவது மறுபதிப்பு 5948. முதல்ல அந்த வசனத்தை பார்க்கலாம்.
சரி.
என் பிள்ளைகளே, வசனத்தினாலும் நாவினாலும் அல்ல, கிரியையினாலும் உண்மையினாலும் அன்பு கூறுவோம். இது ரொம்ப நேரடியா இருக்கு இல்லையா?
ஆமா, ரொம்ப தெளிவா சொல்லிருக்கு. அன்புனா நாம என்ன சொல்றோங்கிறது மட்டும் இல்ல, என்ன செய்றோம், உண்மையில எப்படி இருக்கோங்கிறதும் தான்.
சரி.
அது மட்டும் இல்ல, அந்த விளக்கு உரை மறுபதிப்பு 5948 அது நடைமுறை கிறிஸ்தவ வாழ்க்கை மேல அதிகம் கவனம் செலுத்துறதா தெரியும். அது இதை ஒரு தனிப்பட்ட சோதனை அப்படின்னு சொல்லுது.
ஓ, தனிப்பட்ட சோதனையா?
ஆமா, இது வெறும் ஒரு பொதுவான கொள்கை இல்ல. இது உங்களுடைய அர்ப்பணிப்பையும் நேர்மையையும் தினமும் அளக்கிற ஒரு அளவுகோல் மாதிரி. இது வெறும் தியாரி இல்ல, நம்ம ஒவ்வொருத்தரோட நிஜமான நிலைய சோதிக்கிற ஒண்ணு.
அந்த தனிப்பட்ட சோதனைங்கிற எண்ணம் உண்மையிலே ஒரு வித்தியாசமான பார்வை கொடுக்குது இல்லையா?
பொதுவான ஒண்ணுல ரொம்ப உடனடியா தனிப்பட்ட ஒண்ணா மாத்துது.
நிச்சயமா.
இந்த சோதனை எப்படி வெளிப்படும்னு அந்த விளக்குரை இன்னும் கொஞ்சம் விளக்குதா?
ஆமா, விளக்குது. குறிப்பா சகோதரர்களின் நலனுக்காக தியாகம் செய்ய விருப்பம் காட்டுறது இந்த சோதனையோட முக்கியமான அங்கம்னு அது சொல்லுது.
தியாகம் செய்ய விருப்பம்.
ஒரு வழி.
சரி.
இது பெரிய பெரிய தியாகங்களை மட்டும் குறிக்கல. மற்றவங்களோட தேவைக்காக நம்ம சொந்த வசதி இல்ல விருப்பங்களை ஒதுக்கி வைக்க தயாரா இருக்கிற மனப்பான்மைய பத்தியும் பேசுது.
தியாகம் செய்ய விருப்பம், இது ரொம்ப வலிமையான ஒரு சொற்றொடர். இந்த தியாகம் எந்த அளவுக்கு போகணும்னு அந்த விளக்க உரை ஏதாவது சொல்லுதா, இல்ல முக்கியமா அந்த விருப்பத்தை பத்தி மட்டும்தான் பேசுதா?
அது அந்த விருப்பத்தோட முக்கியத்துவத்தையும் அதை நம்ம அன்றாட வாழ்க்கையில எப்படி கொண்டு வருதுங்கிறதையும் வலியுறுத்துது. அந்த விளக்குரை இத ஒரு தனிப்பட்ட படிப்பு மற்றும் பயன்பாடா மாத்த சொல்லுது.
தனிப்பட்ட படிப்பு, பயன்பாடு.
ஆமா, அதாவது நம்ம இதயம், நம்ம மனம், எண்ணங்கள், வார்த்தைகள், செயல்கள், நம்ம வாழ்க்கையோட ஒவ்வொரு பகுதியிலும் இந்த செயல் வடிவமான அன்பை எப்படி வெளிப்படுத்துறதுன்னு நம்ம சிந்திக்கணும்.
புரியுது.
இது அப்பப்போ செய்யற பெரிய காரியங்கள் மட்டும் இல்ல, நம்மளோட முழு நோக்குமே மற்றவங்களோட நலனை மையமா வச்சு இருக்கணுங்கிறத பத்தி பேசுது.
ஆக இது ஒரு முழுமையான அணுகுமுறை மாதிரி தெரியுது. அந்த விளக்குரையில வேற ஏதாவது நடைமுறை வழிகள் சொல்லப்பட்டிருக்கா? கிரியை, உண்மை மூலமா அன்பு காட்டுறதுக்கு வேற உதாரணங்கள்?
ஆமா, இருக்கு. சுவாரஸ்யமா அது ஒருத்தருக்கொருத்தர் ஜபம் பண்றதும் புத்தி சொல்றதும் கூட இதுல அடங்கும்னு சொல்லுது.
ஓ, அப்படியா? ஜபம், புத்திமதி இதெல்லாமா?
ஆமா, சில பேர் முதல்ல பொருள் சார்ந்த உதவிகளை பத்தி நினைக்கலாம். ஆனா ஜபம், புத்திமதி மாதிரி இந்த ஆன்மீக செயல்களையும் அது குறிப்பிடுறது ரொம்ப முக்கியம்.
அது ஒரு சுவாரஸ்யமான கருத்து தான். இந்த ஆன்மீக செயல்கள் ஏன் கிரியையோடும் உண்மையோடும் இணைக்கப்பட்டிருக்கு? ஒருவேளை அது வெறும் வார்த்தைகளை விட ஆழமான ஒரு ஈடுபாட்டை காட்டுறதா இல்லையா?
சரியா சொன்னீங்க. அத விளக்குரை ஜபத்தையும் புத்திமதியையும் முன்னிலைப்படுத்துறதுக்கு காரணம் அது மத்தவங்க மேல நாம செயல் வடிவத்துல உறவு முறையில செய்யற முதலீடுகளை காட்டுது. வெறும் உணர்ச்சிகளை தாண்டி ஆன்மீக சமுதாயத்தை கட்டி எழுப்புற கிரியையினாலும் உண்மையினாலுமான அன்பை காட்ட இது உறுதியான வழிகள். இது வெறும் வெளிப்படையான செயல் மட்டும் இல்ல.
சரி.
இதோட கடைசி நோக்கம் எஜமானரின் ஆவியால நிரப்பப்பட முயற்சித்தல் அப்படின்னு அந்த குறிப்பு சொல்லுது. இது நம்ம செயல்களை இயக்குற ஒரு உள்மாற்றத்தை பத்தி பேசுது.
அந்த உள்நோக்கம், எஜமானரோட ஆவியால நிரப்பப்படுறது. இதை கேட்கும் போதெல்லாம் ஒன்னு சேர்றது மாதிரி இருக்கு. ஆக வசனத்தோட செயல், உண்மைக்கான அழைப்பு, விளக்குரையோட தனிப்பட்ட சோதனை, தியாகம், அன்றாட பயன்பாடு, ஜெபம் மாதிரி நடைமுறை குறிப்புகள், இதையெல்லாம் தொகுத்து பார்த்தா உங்களுக்காக, அதாவது கேட்கிறவங்களுக்காக உண்மையான முக்கிய செய்தி என்ன?
இந்த மூலங்களை வச்சு பார்க்கும்போது உண்மையான அன்புங்கிறது நிலையான மனப்பூர்வமான செயல் மற்றும் நேர்மை மூலமா நிரூபிக்கப்படுதுன்னு தெரியுது.
சரி.
அது வெறும் வார்த்தைகள் இல்லனா நிலையற்ற உணர்ச்சிகளை விட மேலானது. இது நம்மளோட உள் அர்ப்பணிப்புல இருந்து உருவாகி நம்ம உடன்படிக்கைக்கு நாம எவ்ளோ உண்மையா இருக்கோம்னு அளக்குற தினசரி தனிப்பட்ட அளவுகோலா இருக்குது. இது ஒரு செயல் சார்ந்த, உறவு சார்ந்த, சில சமயம் தியாகம் தேவைப்படுற அர்ப்பணிப்பு.
இது நிச்சயமா யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம். இது ஒரு முக்கியமான கேள்வி எழுப்புது. அதாவது இந்த செயல் மிகுந்த தியாகம் நிறைந்த அன்புங்கிற கருத்து இன்னைக்கு உங்க வாழ்க்கையில எப்படி பொருந்தும்? கிரியையினாலும் உண்மையினாலும் அன்பு கூறுதல் அப்படிங்கிறது உங்களுக்கு நடைமுறையில எப்படி இருக்கும்?
ஆமா, நிச்சயமா. கடைசியா உங்களுக்காக ஒரு சிந்தனை. அன்பு தியாகத்தால நிரூபிக்கப்படுதுன்னா இன்னைக்கு நீங்க செய்யக்கூடிய ரொம்ப சின்ன அன்பின் செயல் எது? வார்த்தைகளை விட சத்தமா பேசக்கூடிய அந்த சின்ன செயல்.
அது ஒரு சின்ன உதவியா இருக்கலாம்.
ஆமா, இல்ல ஒரு ஊக்கமான வார்த்தையா இருக்கலாம். இல்ல யாருக்காவது கொஞ்ச நேரம் ஒதுக்குறதா இருக்கலாம். சின்னதுதான், ஆனா அர்த்தம் உள்ளது.
ரொம்ப நன்றி. இந்த ஆழமான அலசல்ல எங்களோட இணைஞ்சதுக்கு நன்றி.